வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வீர வணக்கம்,
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சட்ட மேதை புரட்சியாளர்
சட்டமேதை புரட்சியாளர்
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
69வது நினைவு நாள் வீர வணக்கம்,
69வது வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய தேசிய காங்கிரசின்
இந்திய தேசிய காங்கிரசின்
செம்மாந்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
செம்மாந்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய தேசிய காங்கிரசின்
இந்திய தேசிய காங்கிரசின்
செம்மாந்த வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 69வது நினைவு தினத்தை முன்னிட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் கு செல்வ பெருந்தகை அவர்களின் ஆணைக்கிணங்கவும், தமிழ்நாடு எஸ்சி துறையின் மாநில தலைவர் அண்ணன் MP Ranjankumar அவர்களின் ஆணைக்கிணங்கவும், தஞ்சை வடக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் TR Loganathan அவர்களுடைய ஆணைக்கிணங்கவும், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரி R Sudha அவர்களின் ஆணைக்கிணங்கவும் இன்று தஞ்சை மாவட்டத்தில் நாஞ்சிக்கோட்டை சாலையில் அமைந்திருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு செம்மாந்த வீர வணக்கம் செலுத்தினோம்.
செம்மாந்த வீர வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் எஸ்சி துறையுடைய மாநில துணைத் தலைவர் R Tamilselvan ஆகிய நானும், மாவட்ட பொதுச் செயலாளர் அருண் சுபாஷ் அவர்களும், சமூக ஆர்வலர் MP Pichairatnam அவர்களும், கலைப்பிரிவினுடைய தலைவர் கலைச்செல்வன் அவர்களும், வட்டார தலைவர் நாராயணன் சாமி அவர்களும், SNTU தொழிலாளர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர் சிவக்குமார் அவர்களும் மற்றும் தேசிய சொந்தங்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்தினோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் இந்த தேசத்தில் இருக்கிற மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் எனவும், இந்த மக்கள் ஒற்றுமையாகவும் சமாதானமாகவும் தலைத்தோங்கு அனைத்து வளங்களும் பெற்று வாழவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினார். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இன்று உலகளவிலே போற்றப்படுகிறார், பாராட்டப்படுகிறார். ஆகவே அந்த உன்னதமான தலைவருக்கு இன்று இந்திய தேசிய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக இன்று நாங்கள் தஞ்சை மாவட்டத்தில் அவருக்கு வீர வணக்கமும் அவருக்கு புகழஞ்சியும் செலுத்தினோம். அவர் கருத்துக்களை ஏற்று நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அவர் வழி பின்பற்றுவோம் என்று சொல்கின்றோம். இன்று பாசிச பாஜகவுடைய அரசு இன்று ஒரு மோசமான நிலை இந்திய நாட்டிலே நடத்தி கொண்டிருக்கின்றது. வாக்கு திருட்டை அவர்கள் செயல்படுத்தி கொண்டு கொள்ளைப்புறமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் இந்த நாட்டை விட்டு அகற்றிவிட்டு மனு தர்ம சட்டத்தை கொண்டு வருவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்திய தேசிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய எங்களுடைய இளம் தலைவர் வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலே மீண்டும் இந்த இந்திய நாட்டிலே நாங்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம். ஆகவே இந்த ஓட்டு திருட்டையும் அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் ஒழிக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற அந்த முறையையும் மீட்டெடுப்போம். மீண்டும் இந்த நாட்டிலே ஜனநாயகத்தை காப்பதற்காகவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் சார்பாக நாங்கள் மீண்டும் ஒரு இந்திய போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம். ஆகிய நிச்சயமாக இந்திய தேசிய காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கும் வரை இந்த பாசிச பாஜக கும்பலால் அரசு சட்டத்தை ஒன்றும் செய்ய முடியாது, தேர்தலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அதற்கான வழிகளையும் போராட்டங்களையும் நாங்கள் முன்னெடுத்து இந்த நாட்டிலே, இந்திய நாட்டிலே இந்திய ஜனநாயகத்தை பாதுகாப்போம். இந்த தேர்தல் கமிஷனை நாங்கள் முறையாக நடத்துவதற்கான வழிமுறைகளை பின்பற்றுவோம். ஆகவே எங்களுடைய தலைவர் ராகுல்ஜி, இந்திய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேஜி, அன்னை சோனியா காந்தி.